இன்று ஆண்டவர் நமக்கு ஒரு பரலோக மொழியை கொடுக்கிறார். பிரியமானவர்களே, அதை கொடுக்கவே வந்திருக்கிறார். இந்த மொழியை வைத்தே நீங்கள் பேசுங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். என் சின்ன பொண்ணு கேட்டிக்கு எல்கேஜி யூகேஜியில் இங்கிலீஷ் தமிழ் வார்த்தைகள் மொழிகள் அப்பொழுதுதான் ஏ பி சி டி அ ஆ இ ஈ அப்படின்ட்டு சொல்லி கொடுத்துட்டு இருந்தோம். வீட்டில் சொல்லி கொடுத்ததுலே அவள் கற்றுக்கிட்டா. அவங்க அம்மா அவங்க பாட்டிமா அவளுக்கு சொல்லி கொடுத்ததுலே ஸ்கூலில் போகிறதுக்கு முன்னாடியே அவள் டக்கு டக்குன்னு கற்றுக்கிட்டா. அதிலிருந்து அவள் அழகாக அந்த மொழியில் எழுத ஆரம்பிக்கிறது அப்படின்னு அந்த மொழியை கற்றுக்கிட்டு எவ்வளோ அழகாக அவள் அதில் அப்படியே டெவலப் பண்ணுறா என்று நாங்கள் பார்த்து ஆச்சரியப்பட்டோம். அப்படி தான் ஆண்டவர் நமக்கும் இந்த புது மொழி புது பாஷை ஆண்டவர் நமக்கு சில பேருக்கு ஆண்டவர் இன்னும் உயர்ந்த விதத்தில் இந்த மொழியை சொல்லிக் கொடுக்க போகிறார். சில விதத்தில் ஆண்டவர் இந்த அ நீங்கள் இந்த மொழி இந்த பாஷை தான் உனக்குள்ளே எப்பொழுதும் இருக்கணும்ன்ட்டு அதனோடு வாழும்படி அதிலே நம்ம பேசிக்கிட்டே இருக்கும்படி நம்ம வேறு மொழிகளை எல்லாம் போக்கும்படி வந்திருக்கிறார். இது ஸ்தோத்திரத்தின் மொழி பிரியமானவர்களே. இதுதான் ஆண்டவரை பின்பற்றும் பிள்ளைகளின் வாயில் இருக்க வேண்டிய மொழி. எப்பொழுதும் ஆண்டவரை ஸ்தோத்தரித்து கொண்டே வாழ்வது, என் நிலையிலும் ஸ்தோத்தரித்து கொண்டே வாழ்வது. எந்த நேரத்திலும் விதத்திலும் நமக்கு கவலையின் பாஷையோ இல்லை கோபத்தின் பாஷையோ இல்லை நம்ம பேராசையின் பாஷையோ பேசிவிடாதபடி, பொய்யின் பாஷை பேசிவிடாதபடி ஒரு ஸ்தோத்தரிக்கும் பாஷையை ஆண்டவர் நம் வாயில் வைக்கிறார், நம் இருதயத்தில் வைக்கிறார். எக்காலத்திலும் நான் ஆண்டவரை ஸ்தோத்தரிப்பேன் என்று சொல்ல வைப்பார், சொல்ல வைப்பார். சங்கீதம் நூற்றி மூன்றை அதற்கென்று நாம் தியானிக்க போகிறோம். ஒன்று இரண்டாம் வசனத்தை வாசிக்கும் பொழுது சங்கீதக்காரன் சொல்லுகிறான், என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவர் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை மீண்டும் ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே, மறவாதே, அவரை ஸ்தோத்திரித்து கொண்டே இரு என்று அழகாக சொல்லுகிறார். பரலோகத்திலும் நாம் பார்க்கும் பொழுது தூய யோவான் அவருக்கு திடீரென்று அவர்கள் கண்களை திறந்து பரலோக ரகசியத்தை ஆண்டவர் வெளிப்படுத்தினார். அவர் திடீரென்று பார்த்தார், தேவனுடைய சிங்காசனம் அங்கு இருந்தது. அவர் கம்பீரமாக மகிமையில் வீற்றிருக்கிறதை, சர்வ வல்லமையுள்ள தேவனாய் வீற்றிருப்பதை அவர் கண்டார். ஆச்சரியப்பட்டார், மகிமையில் சூழப்பட்டார். அவரை சுற்றி ஆயிரம் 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 ஆயிரமாக கணக்கற்ற தூதர்கள் அவர்கள் எல்லாரும் எக்காளத்தோடே சந்தோஷமாக ஆண்டவரை ஸ்தோத்தரித்து கொண்டிருக்கிறதை அவர் பார்த்தார். எந்நேரமும் துதித்து கொண்டு ஆனந்தமாக அவர் பிரசன்னத்தில் இருந்து ஸ்தோத்தரித்து கொண்டிருக்கிறதே அவர் பார்த்தார். அதன் நடுவில் இன்னும் எத்தனையோ பாஷைக்காரர்கள், எத்தனையோ ஜாதி இனத்தார், எத்தனையோ விதமான மொழி பேசுகிறவர்கள், ஆண்டவருக்கு இரத்த பலிகள், இன்னும் எத்தனையோ பரிசுத்தவான்கள், இவர்கள் எல்லாம் பரலோக ஜீவனங்கள், இவைகள் எல்லாம் நின்று ஆண்டவரை துதித்து துதித்து அவர் முன் விழுந்து அவரை ஆராதித்து வணங்கி ஸ்தோத்திரித்து கொண்டிருக்கிறதையே பார்த்தார். இதுதான் பரலோகத்தில் நடந்து கொண்டிருக்கும் ஒரு மகிமையுள்ள காரியம். இதுதான் அவர் பிள்ளைகளிடம் எப்பொழுதும் இருக்கிற ஒரு காரியமாக இருக்கிறது. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நீர் பரிசுத்தர், நீர் பெரியவர், நீர் மேன்மையுள்ளவர், உம்மை ஆராதிக்கிறேன் அப்பா. நீர் எவ்வளோ அருமையானவர், என்னை கைவிடாதவர், உம் கிருபைகளுக்கு முடிவே இல்லை சுவாமி. நீர் என்னை சுகமளிப்பவர், நீர் ரட்சிப்பவர் என்றெல்லாம் சொல்லி சர்வ வல்லமை உள்ளவரை எப்பொழுதும் ஸ்தோத்தரிப்பதே பரலோகத்தின் மொழியாயிருக்கிறது. அப்பொழுது யோவானுக்கு திடீரென்று ஒரு சத்தம் அதில் நடுவில் கேட்டது. அப்பொழுது அந்த சத்தம் சொன்னது, இனி ஆண்டவர் இவர்கள் ஒவ்வொருவரின் கண்களிலிருந்தும் கண்ணீரை துடைத்து இனி அவர்களுக்கு கவலை இருப்பதில்லை, பாரம் இருப்பதில்லை, இனி வருத்தம் துயரம் அவர்களுக்கு இருப்பதில்லை. இதோ நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன், புதிதாக்குகிறேன் என்று ஒரு சத்தம் தொனித்தது. ஸ்தோத்திரிக்கிறவர்களுக்கு ஆண்டவர் செய்வது இதுவே, கண்ணீரை எல்லாம் துடைப்பது, ஐயோ புது வழியை உருவாக்குவது, சகலத்தையும் புதிதாக்குகிறது. ஆண்டவர் ஸ்தோத்திரிக்கும் ஒவ்வொருவருக்கும் இறங்குகிறார். அவர்களை நேசித்து அவர்கள் மத்தியில் இறங்குகிறார். பிரியமானவர்களே, ஸோ நாம் தொடர்ந்து ஆண்டவரை ஸ்தோத்தரிக்க தான் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அவர் பிள்ளைகளா எக்காலத்திலும் நம்ம சொல்ல போகிறோம், ஆண்டவரை ஸ்தோத்திரி. மத்தேயு இருபத்தி ரெண்டு முப்பத்தி ஏழுல வாசிக்கிறோம், உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு மனதோடும் அன்பு கூறுவாயாக. உன் முழு இருதயம், முழு ஆத்துமா அவரை தேடி தேடி, அப்பொழுதுதான் தேடு, அப்போ நீ என்னை கண்டடைவாய் என்று ஆண்டவர் சொன்னது நிறைவேறும். முழு மனதோடு தேடுவது, முழு ஆத்மாவோடு தேடுவது. மரியாள் ஆண்டவருடைய பாதத்தில் உட்கார்ந்தாள். அவ்வளோ கொள்ளாசையோட இயேசு சொல்ல போகிறது என்ன, இயேசு சொல்ல போகிற வார்த்தை என்ன என்று அவர் பக்கத்திலே, அவர் ப பாதத்திலே அப்படியே உட்கார்ந்து அவர் வார்த்தைக்கு காத்து கொண்டே இருந்து கேட்டுக்கொண்டே இருந்து அதை தியானம் பண்ணி கொண்டே இருந்தார். அவ்வளோ இருதயத்தோடு தேடுகிறவர்களுக்கு ஆண்டவர் தென்படுவார், அவர் இறங்குவார், அவர் கிரியை செய்வார். இன்று நாம் ஒவ்வொருவரும் முழு இருதயத்தோடு என்ன பண்ண போகிறோம்? ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் பண்ண போகிறோம். முழு இருதயத்தோடு கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தரை ஸ்தோத்திரி. என் முழு உள்ளமே அவர் செய்த உபகாரங்களை மறவாமல் கர்த்தரை ஸ்தோத்திரி. இந்த மொழியை தான் நாம் எப்பொழுதும் பேச வேண்டும். அதற்கு ஆண்டவர் நம் இருதயத்திற்கு சொல்லிக் கொடுக்க என்று வந்திருக்கிறார். அப்படி என்ன காரியங்களுக்காக ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கிறது, என்ன சொல்லி நான் ஸ்தோத்தரிக்கிறது என்று நீங்க கேட்கலாம். ஒன்றை நாம் சங்கீதம் அதே அதிகாரத்துல மூன்றாம் வசனத்துல நாம் வாசித்து பார்க்கிறோம். அவர் உன் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்தார், அதனால் அவரை ஸ்தோத்திரி. அக்கிரமங்களை எல்லாம் அவர் மன்னிக்கிறவராக இருக்கிறார். நம் இரட்சகராய் இருப்பதற்கு அவரை ஸ்தோத்திரிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அக்கிரமம் பண்ணும்போது, பாவம் பண்ணும்பொழுது, தப்பு பண்ணும்பொழுது, ஒரு ஃப்ரெண்டுகிட்ட நம்ம அப்படி தப்பாக நடந்துக்கிட்டோம்னா என்ன பண்ணுவான்? கோபம் வரும் அவனுக்கு, பேச மாட்டேன் போடா அப்படின்னு அவன் சொல்வான். அப்பாவுக்கு எதிராக தப்பாக நடந்துக்கிட்டோம், அம்மாவுக்கு எதிராக நம்ம ஏதாவது தவறு செஞ்சோன்னா அவங்க நம்மளை கண்டித்து திட்டி அடி உத தான் விழும் நமக்கு. ஆனால் பாருங்க, ஆண்டவருடைய பதில் என்னவாக இருக்கிறது? அவர் எப்போதும் கடிந்து கொள்ளார், என்றைக்கும் அவர் கோபம் கொண்டிரார். அவர் கோபம் நிலைத்திருக்காது பிரியமானவர்களே. நம் மீது அவர் இறங்குகிறார். தவறு செய்தாலும் கூட, பாவங்களை செய்து அவரை விட்டு விலக நாம் கிரியை செய்ய செயல்பட்டா கூட ஆண்டவர் கோபம் கொள்ளாமல் நம் மீது இறங்கும்படி அவர் இருதயம் இருக்கிறது. பத்தாம் வசனத்துல நாம் வாசிக்கிறோம், அவர் நம்முடைய பாவங்களுக்கு தக்கதாக நமக்கு செய்யாமலும் நம்முடைய அக்கிரமங்களுக்கு தக்கதாக நமக்கு சரி கட்டாமலும் இருக்கிறார். இந்த உலகத்துல தப்பு பண்ணா என்ன கிடைக்கும்? தண்டனை தான் கிடைக்கும். கோர்ட்டுக்கு நம்மளை கூட்டிட்டு போனாங்கன்னா, இவன் இப்படி தவறு செய்தான், இந்த தண்டனை அவனுக்கு கிடைக்கணும், இவ்வளோ நாட்கள் அவன், இவ்வளோ வருஷங்கள் அவன் ஜெயிலுக்கு போகணும், இவ்வளோ அவனை ஃபைன் கட்டணும் என்றெல்லாம் சொல்லி அவர்கள் தண்டனை தான் கொடுப்பான். அதுதான் நீதி, அதான் நியாயம். ஆனால் நம்ம ஆண்டவரையும் நீதி நியாயமானவர் என்று நம்ம சொல்லப்பட்டிருக்கிறத வாசிக்கிறோம். ஆனால் அந்த நீதி, அந்த நியாயத்திற்கு நடுவில் ஒன்று வருகிறது. அந்த தண்டனையை நெடு நிறுத்தும்படி ஒன்று வருகிறது பிரியமானவர்களே. அதை தான் ஏசாயா ஐம்பத்தி மூன்று ஐந்தாம் வசனத்துல வாசிக்கிறோம். உலகம் நாம் தண்டனை பெற வேண்டும் என்று சொன்னாலும் இயேசு சொல்லுகிறார், இல்லை, எல்லாவற்றையும் என் மீது நீங்கள் கொண்டு வாருங்கள். ஏசாயா ஐம்பத்தி மூன்று ஐந்து சொல்லுகிறது, நம்முடைய மீறுதல்களின் நிமித்தம் அவர் காயப்பட்டார், நம்முடைய அக்கிரமங்களின் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார், நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேலே வந்தது, அவருடைய தழும்புகளால் நாம் குணமாகிறோம். எல்லாம் அவர் மீது வரும்படி இயேசு ஏற்றுக்கொண்டார். பிரியமானவர்களே, அந்த நீதி நியாயம் தீர்ப்பு வருவதற்கு நடுவில் அன்பு வந்து நின்றது. அந்த அன்பு தான் இயேசு. இயேசு சிலுவையில் நமக்காக செய்த அந்த தியாகம், அது நமக்காக நடுவில் நிற்கிறது, நமக்காக போராடுகிறது. தண்டனை அவர் மீது அவர் ஏற்றுக்கொண்டு அதுக்கு பதிலாக நமக்கு என்ன வரணும்னு அவர் சொல்றார், சமாதானம், சமாதானம், சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மீது ஏற்றுக்கொண்டார். என்ன நியாயம் இதை நீங்களே சொல்லுங்க. தப்பு பண்ணால் அடி தானே நம்ம கிடைக்கணும். தப்பு பண்ணால் நம்ம ஆண்டவர் துரத்திடணும் நம்மளை, அவர் நம்மை விட்டு விலகணும் நியாயமாக. ஆனால் இந்த நியாயத்திலும் நடுவில் நிற்கும் இயேசுனுடைய அன்பு பெரியது பிரியமானவர்களே. சங்கீதம் நூற்றி மூன்று பதினோராம் வசனத்தை வாசித்து பாருங்க. பூமிக்கு வானம் எவ்வளோ உயரமா இருக்கிறதோ அவருக்கு பயப்படுகிறவர்கள் மேல் அவருடைய கிருபையும் அவ்வளவு பெரியதா இருக்கிறது. கர்த்தருக்கு பயப்படுகிறவர்கள் மேல் அவருடைய கிருபை அவ்வளோ பெரிதா இருக்கிறது, அவ்வளோ பெரிதா இருக்கிறது. பன்னெண்டாம் வசனம், மேற்குக்கும் கிழக்குக்கும் எவ்வளோ தூரமோ அவ்வளோ தூரமாய் அவர் நம்முடைய பாவங்களை எல்லாம் நம்மை விட்டு விலக்கினார். பாவ வாழ்க்கை நம் தொடர்ந்து பிடிக்காதபடி, அதில் நிற்காதபடி அதை நம்மை சுத்திகரித்து கழுவி புதிதாக்கி பாவங்களை தூர விலக்கி போடுகிறார். மேற்குக்கும் கிழக்குக்கும் தூரம் எவ்வளோ இருக்கிறதோ அவ்வளோ தூரமாய் பாவத்தை விலக்கி போடுகிறார். நம்மை சுத்திகரித்து கிருபை, மகா பெரிய கிருபை நம்மை காப்பாற்றும்படி வருகிறது. Thank you Jesus. இந்த இரட்சகருக்கு தான் நீங்கள் ஸ்தோத்திரம் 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 என்று ஒவ்வொரு நாளையும் சொல்லணும் பிரியமானவர்களே. எப்பொழுதும் என்னை ரட்சிக்கும் தேவன், எனக்காக நடுவில் நின்று தண்டனை ஏற்றுக்கொண்ட தேவன், எனக்கு சமாதானத்தை அதற்கு பதிலாய் கொடுக்கும் தேவனுக்கு ஸ்தோத்திரம். பாவத்திலிருந்து மீட்டுக்கொள்ளும் அன்பான இயேசுவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன் என்று ஒவ்வொரு நாளிலும் நம்ம சொல்லும்படி நமக்கு பாஷை ஆண்டவர் முதலாவது கொடுக்கிறார். பேதுரு வாழ்க்கையை பாருங்க. அவன் இயேசுவோடு எவ்வளோ வருஷங்கள் ஒன்றாய் பின்பற்றி கொண்டு இருந்தான். அவருக்கு நெருங்கினவராக இருந்தான். இயேசு எவ்வளோ நம்பினார், எவ்வளோ அவர் கூட வைத்திருந்தார், அவனுக்கு அற்புதமெல்லாம் செஞ்சார், அவனுக்கு எவ்வளோ நன்மையை செஞ்சார், உயர்ந்த ஸ்தானத்தை கொடுத்தார்.
ஆனால் பேதுரு இயேசு பிடிக்கப்பட்டு அறையப்படும்படி எடுத்துக்கொள்ளப்படும் பொழுது ஒருவன் வந்து கேட்கும் பொழுது, பேதுரு நீ இந்த இயேசுவை அறிந்திருக்கிறாயா என்று கேட்கும் பொழுது என்ன சொன்னார்? எனக்கு அவர் யாருன்னே தெரியாது, அவர் யாருன்னே தெரியும், எனக்கும் அவருக்கும் சம்மந்தமே இல்லை, என்னை விட்டுருங்க என்று சொன்னார். இயேசு அதை கேட்டு அவரை நோக்கி பார்த்தார். அந்த பார்வை அவன் இருதயத்தை குத்தினது. அந்த அன்பின் பார்வை, அந்த அன்பின் பார்வை அவன் இருதயத்தை குத்தினது. பேதுரு அந்த இடத்தை விட்டு சென்று அழுதான், அழுதான், அழுதான். இந்த அன்பானவரை, என்னை பராமரிக்க வந்தவரை, என்னை சுமந்து கொண்டு சென்றவரை நான் மறுதலித்து விட்டேனே, அவர் யாரென்றே தெரியலன்னு சொல்லிட்டேனே, ஆண்டவரே இயேசுவே என்னை மன்னியும். ஆனால் இதற்கு முன்னே இயேசு என்ன செஞ்சார் பேதுருக்கு? பேதுருவே, நீ யாரென்றே தெரியாது என்று எனக்கு எதிராய் சொல்வாய், ஆனாலும் உனக்காக ஜெபித்திருக்கிறேன் பேதுருவே, ஜெபித்திருக்கிறேன், உன் இருதயம் காக்கப்படும்படி, நீ பாவத்திற்குள் விழாதபடி உனக்காக மன்றாடி இருக்கிறேன். அதுதான் இரட்சகர், அதுதான் இரட்சகரின் அன்பு. அந்த அன்பு தான் பேதுருவை காப்பாற்றினது. இல்லைன்னா பேதுரு வாழ்க்கை அன்னைக்கே ஃபினிஷ்ட், அன்னைக்கே அவர் கைவிட்டிருக்கலாம், அன்னைக்கே அவனுக்கு தண்டனை வந்திருக்கும், மகா இருளின் தண்டனைக்குள் தள்ளப்பட்டிருக்கலாம். ஆனால் இன்னைக்கு உங்கள் வாழ்க்கையிலையும் என்னுடைய வாழ்க்கையிலையும் அந்த கிருபை, அந்த அன்பு தான் நம்ம இன்னும் தொடர்ந்து அவருடைய சமாதானத்திலையும் அவர் வெளிச்சத்திலையும் வாழ வைக்குது. பிரியமானவர்களே, இன்னும் நமக்கு வாழ்வு உண்டு என்று அவர் நம்மை இழுத்து கொள்ளுகிறார். பாவத்தை நம்மை விட்டு தூரமாக விலக்குவேன் என்று சொல்லுகிறார். பாவத்தை அவர் வெறுக்கிறார். நம்மையும் எவ்வளவாய் அவர் பிள்ளையாய் நேசித்தே பார்க்கிறார். பிரியமானவர்களே, இது மகா பெரிய கிருபை. இன்று ஆண்டவர் உங்கள் பாவத்தை வெறுத்து உங்களை விட்டு தள்ளி தூரமாய் போட வந்திருக்கிறார். அவர் இன்பத்திலும் அவர் சந்தோஷத்திலையும் நீங்க நிலைத்திராதபடி இந்த பாவம் பிரிக்கிறதே பிரிக்கிறதே. இந்த பாவம் வேண்டாம், எனக்கும் என் பிள்ளைக்கும் நடுவில் இருக்கிற இந்த சந்தோஷத்தை, ஒன்றிணைப்பை கெடுக்கும் இந்த பாவத்தை நான் பிடுங்கி போட வந்திருக்கிறேன் என்று சொல்லி இயேசு நம் மத்தியில் இறங்கி வந்திருக்கிறார். அந்த இரட்சகரை நாம் ஸ்தோத்தரித்து நம் இருதயத்தை ஒப்பு கொடுக்க போகிறோம். இன்னைக்கு என்றும் நாம் தொடர்ந்து ஸ்தோத்திரம் பண்ண போகிறோம். நாம் அவர்கிட்ட கேட்போமா, எப்போ ஸ்தோத்திரம் பண்ண எனக்கு உதவி செய்யும்பா, எப்போ உம்மை நோக்கி பார்த்து நன்றி செலுத்த எனக்கு அந்த மொழியே அந்த பாஷையே வரட்டும், கெட்ட பாஷை இல்லை, உம்மை திட்டும் பாஷை இல்லை சுவாமி, ஆண்டவரே எனக்கு யாரும் இல்லை என்று எப்பொழுதும் கம்ப்ளைண்ட் பண்ணும் பாஷை இல்லை சுவாமி, எனக்கு ஒன்றுமே நடக்க மாட்டேங்குது என்று ஆண்டவரே எங்களுக்கு எவ்வளோ வேதனை நிமித்தம் சொன்னாலும் அந்த பாஷை கூட எங்களுக்கு வேண்டாம் சுவாமி, பயத்தின் பாஷை வேண்டாம் சுவாமி.
ஆண்டவரே, இந்த நம்பிக்கையற்ற பாஷைகளை விட எங்களுக்கு இந்த பரலோக பாஷை, எத்தனையோ தூதர்களை சொல்ல வைக்கிறீர் சுவாமி. எத்தனையோ ஆண்டவரே நீர் சிருஷ்டித்தவர்களை சொல்ல வைக்கிறீரே சுவாமி. ஜாதியினரை மொழியினரை சொல்ல வைக்கிறீரே. எல்லாரும் சொல்லுகிறார்கள், கர்த்தருக்கே ஸ்தோத்திரம், கர்த்தருக்கே ஸ்தோத்திரம். அதை எங்களையும் உம்மை தரிசித்து ஸ்தோத்திரம் பண்ண எங்களுக்கு கிருபை தாரோம் சுவாமி. உம்மை அறிய எங்களுக்கு கிருபை தாரோம் சுவாமி. உம்மை பார்க்க எங்களுக்கு கிருபை தாரோம் சுவாமி. ஏற்ற வழிகளில் நடத்தி உன் பிள்ளைகளை உயர்த்தும் சுவாமி. உயர்த்தும் அப்பா, உயர்த்தும் அப்பா. எல்லாவற்றிலையும் நீர் பொறுப்பெடுத்திருக்கிறதுக்கு நன்றி செலுத்துகிறோம். கரங்களை தட்டி நம் ஆண்டவருக்கு எல்லா நன்றியும் செலுத்துவோமா? நம் இருதயத்தை காப்பாற்றினவர், ரட்சிக்கிறவர், நன்மையினால் திருப்திப்படுத்தி இருக்கிறவர், அற்புதங்களை செய்திருக்கிறவர், வல்லமையா நம் நாமத்தை உயர்த்தி பெரிய இடங்களில் வைத்திருக்கிறவர், ஊழியம் செய்ய வல்லமை கொடுத்திருக்கிறவர். Thank you Lord for your grace. Thank you Lord for your grace. Thank you Lord.